Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேலூர் இரத்தினகிரி அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் கிட்டத்தட்ட பதினான்காம் நூற்றாண்டு கட்டப்பட்டது அப்படின்னும் அருணகிரிநாதர் அவர் எழுதிய பாடலில் ரத்னகிரி வாழ் முருகனே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காருன்னு நிறைய இலக்கியங்கள் சொல்லுது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன மலையில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா வரசித்தி விநாயகர் இருக்கார். அங்கேருந்து மலை மேல் ஏறி போனீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வ யானையுடன் காட்சியளிக்கிறார்.
இந்த ரத்னகிரி வாழ் பாலமுருகனை அரோகரா அரோகரா என்று நாமும் பாராயணம் செய்து அவரோட அருளை பெறுவோம். நன்றி.